ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம மாடித்தோட்டம் ஏன் தொடங்கணும் கீழே இருக்கிற தோட்டம் என்னாச்சு அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இதில் ஒரு கத்திரிக்காய் செடி பார்க்க பாருங்கள் அந்த ஒரு செடி தாங்க என்னை தோட்டமே அமைக்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு இந்தாருக்கு பாருங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க ரெண்டு வருஷம் நல்லா பூ பூத்து காய் கொடுக்குற நேரம் பார்த்து பருவமழை வந்து தண்ணி சரியான தண்ணிங்க நம்ம அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக நின்று தோட்டத்தில் இருந்து எல்லாமே அழுகி போச்சுங்க ரெண்டே ரெண்டு தவிர கொய்யா மரமும் கிரேப்ஸும் எவ்வளோ தண்ணி வேணாலும் தாங்கும் போல அது ரெண்டு மட்டும் சாகவே இல்லை இதை பாருங்கள் இது இறந்த கத்திரிக்காய் செடி அதோட வேர் மட்டும் அடிப்பகுதியில் இருந்துட்டு இப்போ துளிர் விட்டு வந்துச்சுங்க நான் கொஞ்சம் ஓரம் இதெல்லாம் கொடுத்து அதை பராமரிக்கவும் கொஞ்சம் ஹைட் ஆகி நல்லாவே வந்துச்சுங்க நான் நினச்சேன் இது வந்து அதோட அந்த ஃபஸ்ட்டு இதில் இருந்து இப்போ ஒரு வருஷம் கழிச்சு வருதே இதில் காய் கொடுக்குமா கொடுக்காதால அதால் சும்மா வளரும் அந்த மலட்டு மரம் அப்படின்ற மாதிரி நான் நிறையா நினச்சேங்க ஆனால் அப்படிலாம் இல்லைங்க அப்படி இது வரைக்கும் ஒரு கால் கிலோ கொடுத்துருச்சுங்க இப்போயுமே பாருங்கள் பூக்கள் இல்லாத கிளைகளே இல்லை எல்லா இதுலேயுமே பிஞ்சுங்க எல்லா இதுலேயுமே பிஞ்சு இருக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பிஞ்சுகள் இருக்குது நீங்களே அதை பார்க்கலாம் பயங்கரமாக இது வந்து காய்க்குதுங்க ஒன்றரை வருஷம் கழிச்சுங்க என்னால் நம்பவே முடியல இதில் இன்னும் இது ஹைட்டாக வளர்ந்துருக்கும் நான் என்ன பண்ணேன் வெள்ளரி செடி போட்டேங்க அது இது போய் இது மேலே ஏறி இதை ஃபுல்லாக கவர் பண்ணி இதை வளர விடாமல் பண்ணிருச்சுங்க இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு ஆடிப்பட்ட வந்தனால வெள்ளரி கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் கிளியர் பண்ணலான் இருக்கேன் ஆனால் இதை பாருங்களேன் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இப்படி ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து அதை திரும்ப விட்டு ரெண்டே ரெண்டு லீஃபாக வந்துச்சு ரெண்டு இலைகள் மட்டுந்தாங்க வந்துச்சு நான் அதை பார்த்தோன்னா இது எங்கே இருந்து நம்ம இது நம்ம விதையே போடலையே எப்படினா இது முளைச்சிச்சு அப்படின்னு எனக்குள்ளே ஒரு இது அப்புறமேட்டு தான் அது அடியில் லைட்டாக கிளச்சி பார்க்குற வேறு அடியில் அவ்வளோ பெருசாக இருக்குது இலை தான் மேலே ரெண்டே ரெண்டு சின்னதாக வந்திருக்கு ரைட்டு நம்ம போன வருஷம் வச்சது எப்படியே தப்பி தவறி இது ஒன்று மட்டும் உயிர் பழச்சிருச்சி வேறு ஏதோ அழுகாமல் இருந்து வந்துருச்சு அப்படின்னு நினச்சி நான் இது உரங்கள் கொடுத்து தண்ணி ரெகுலராக ஊற்ற ஆரம்பிச்சேங்க அதை அப்படியே துளிர் விட்டு துளிர் விட்டு நல்லாவே வந்துச்சு இந்த சம்மரில் நல்ல மழை பெஞ்சு உங்களுக்கு தெரியும் இங்கே மதுரையில் இருந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் சரியான மழை அந்த மழை ரொம்ப ரொம்ப நல்லாவே வளர்ந்துருச்சுங்க ஆனால் என்ன சீசனில் காய்க்கும்போது ஒரு கொத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு காய் இருக்குங்க அஞ்சு காய் இருக்குங்க ஒரு கொத்தில் அஞ்சு காய் அந்த அஞ்சு காய் இரநூறு கிராம் அந்த ரேஞ்சு வருங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரே டைமிங்கில் அந்த செடியில் ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ பறிக்கலாம் ஆனால் இந்த டைமில் என்னென்னா அந்த கொத்து கொத்தா அஞ்சு ஆறு வர வேண்டிய இடத்துல ஒரு ஒரு காய் இந்த வருது பாருங்களேன் இந்த மாதிரி ஒரு ஒரு காய் தாங்க வருது நான் இதை கொத்து கொத்தாக காய்க்க வைக்கிறதுக்காக இப்போ உரங்கள் அடி உரங்கள் நிறையா கொடுத்துட்ருக்கேன் மேலே ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன் ஜீவாமிர்தம் கொடுத்துட்ருக்கேன் பஞ்சகாவியம் கொடுத்துட்ருக்கேன் இதுக்கப்போ எவ்வளோ உரங்கள் கொடுத்துட்ருக்கேன் இவர் எப்படியாவது பழைய நிலைமைக்கு இவர் முத முத பிறந்தப்ப எப்படி இவர் மகசூல் கொடுத்தாரோ அதே மகசூல் இவரை கொடுக்க வைக்கிறதுக்காக இவருக்கு அவ்வளோ ஊட்டச்சத்து கொடுத்துட்ருக்கோம் பார்ப்போம் இன்னும் ஒரு பத்து நாளில் பூக்கள் எதுவுமே இப்படி கொத்து கொத்தா பூத்து அப்படியே காய்க்கிற அளவுக்கு வருமானு பார்ப்போம் பிஞ்சு செம்ம அழகாக நான் அதில் எந்த டே எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க பிஞ்சோடய சைஸோ இல்லை அது பூச்சி பூச்சி ஒன்றுமே வைக்கலங்க அதான் ஹைலைட் ஒரு பூச்சி கூட வைக்கலங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த மாதிரி விஷமில்லாத காய்கறிகள் விளைவிச்சு உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் சந்ததிகளையும் ஆரோக்கியமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் பாய்